Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சென்னை வளசரவாக்கம் அடுத்த காரம்பாக்கத்தைச் சேர்ந்தவர் கவியரசு. தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கிறார். கவியரசின் தம்பி பாலாஜி வயது பத்தொன்பது. அதே பகுதியைச் சேர்ந்த முருகன் வயது இருபது. இருவரும் நெருங்கிய நண்பர்கள். நேற்று இரவு முருகன் மது பாட்டில்களுடன் பாலாஜியை தேடி வந்தார். இருவரும் வீட்டு முன்னாலேயே உட்கார்ந்து குடிக்க துவங்கினர். கவியரசும் அவர் தாயாரும் இருவரையும் கண்டித்தனர். உன் வீட்டுக்கு போய் குடிச்சா என்ன, என் புள்ளையையும் ஏன் சேர்த்து கெடுக்கிற என முருகனை பாலாஜியின் தாய் திட்டியுள்ளார். போதையில் இருந்த முருகன் பதிலுக்கு ஆபாசமாக திட்டியுள்ளார். இருதரப்புக்கும் கடும் வாய் தகராறு ஏற்பட்டது. கூட்டம் கூடிவிட்டதால் முருகன் கோபத்துடன் அங்கிருந்து சென்றுவிட்டார். இன்று அதிகாலை மூன்று மணிக்கு கவியரசு வீட்டுக்கு வந்த முருகன் இரண்டு பெட்ரோல் குண்டுகளை வீட்டை நோக்கி வீசிவிட்டு தப்பி சென்றார். வீட்டு வாசலில் குண்டுகள் விழுந்தன. ஒரு குண்டு வெடிக்கவில்லை. இரண்டாவது குண்டு தீப்பிழம்புடன் வெடித்தது. ஆனால் எந்த சேதமும் ஏற்படவில்லை. இந்த சம்பவம் தொடர்பாக வளசரவாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து முருகனை தேடி வருகின்றனர்.
ஃபர்ஸ்ட் ஒரு பெட்ரோல் இது பாட்டிலில் கொளுத்தி போட்டுட்டான். நான் கத்திட்டு ஓடியே வந்துட்டேன். திருப்பி எங்கள் வீட்டுக்காரர் என்னாச்சு என்னாச்சுன்ட்டு ஓடி வந்தாரு. கொஞ்ச நேரம் தான், இல்லாட்டா அவர் எரிஞ்சு சாம்பலா இருந்திருப்பாரு. திருப்பி ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டு போயிட்டான். நாங்கள் ஓடி போய் பிடிக்கலான்ட்டு போனால் பிடிக்க முடியல.
ரெண்டு பெட்ரோல் பம்பா?
ரெண்டு பாட்டில் இருந்துருச்சு. பாக்கி ரெண்டு இருந்தது போலீஸ்காரங்க வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க, கவரோட எடுத்துட்டு போயிட்டாங்க.
உங்கள் பையனுக்கு அவருக்கும் என்ன பிரச்சனை?
ஒண்ணுமே பிரச்சனை இல்லைப்பா. என் பிள்ளைய அடிச்சு நாங்கள் இருந்த எதுக்குடா இங்க வந்து நின்றுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சூடக்கூடாது, உங்க பசங்களோட எல்லாம் போகக்கூடாது அப்படின்னு. நான் சும்மா நிக்கிறேம்மா அப்படின்னு. நீ வா, நீ பஸ் வீட்டுக்கு, இங்க நிக்காத.
எரிஞ்சிச்சா பெட்ரோல் பம்ப்? எ
எரிஞ்சிச்சுப்பா. எல்லாரும் ஓடியாந்துட்டாங்க. எல்லாம் மேல இருந்தெல்லாம் பார்த்தாங்க. அக்கா நீங்க ஓடி இருக்க உள்ள உள்ளன்னு மேல இருந்து ஒரு பையன் கத்துறாரு, உள்ள இருக்கிறாங்க அக்கா, கேட்டாண்ட நிக்கிறான், ஓடி இருக்க ஓடி இருங்கன்னு சொல்லுங்க. நான் அவரை இழுத்துட்டு ஓடியே வந்துட்டேன்.
நண்பனின் பெற்றோர் வீட்டில் குடிபோதையில் ஆசாமி பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.